எல்லாருக்கும் வணக்கம். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள்லாம் இருக்குது. இந்த எல்லா கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள் உங்களோட ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி, இது எல்லாமே கம்பேர் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியை மட்டும் வச்சுட்டு நமக்கு அது அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவுக்கும் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தின பலனாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், மாத பலன், இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், இது எல்லாமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாமல் மனசில் ஆசையை வளர்த்துக்காதீங்க. வாயெல்லாம் கொஞ்சம் புண்ணாக இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் பேசுகிறது புரியலை, சவுண்டு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப, நடந்ததுன்னா சந்தோஷம், நடக்கலை அப்படின்றப்ப தேவையில்லாத மன வருத்தங்களை தான் உங்களுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி பொது பலன்களில் நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்னு எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல. இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க எல்லோரும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்க இப்போ யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக இருக்குதான், அதை நான் இல்லைன்னெல்லாம் மறுக்கலை. ஆனால் அது எல்லாமே எல்லாருக்கும் நடக்காது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கவனத்தில் எடுத்துக்கணும். சரி, சனிப்பெயர்ச்சினால சாதகமாக தான் இருக்குது அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ளே கதவை சாத்திட்டு உட்காந்துருந்தீங்கன்னா பணம் அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்ட கொட்டுன்னு கொட்டிடுமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எங்கேயும் கொட்டாது, புரியுதுங்களா? ஏன்னா இப்போ எல்லாமே மோஸ்ட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூரை வீடுகளும் கிடையாது, பூரா மோல்டிங்கு ஷீட்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம்.
அதாவது நல்ல நேரம் அப்படின்றது வரும்போது நீங்களும் அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது சில பேருக்கு அந்த முயற்சிகளை வெற்றியாக கொண்டு போய் கொடுக்கும். இவ்வளோ தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்ன்றது. சரி, என்னென்ன நல்ல பலன்கள் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொது பலன்களில் சுபகாரியங்கள்லேருந்து சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணுன்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பழைய கம்பெனிலேருந்து சேலரி பெண்டிங் இருக்குது, பழைய கம்பெனிலேருந்து எனக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்காங்க, என்னோடய சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன், இன்னும் கொடுக்காம இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையிலையும் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். இந்த சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க அவசரப்பட்டு முதலீடு பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிகிட்ருக்காதீங்க. எதையும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களையும் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுன்றது கிடைக்குங்க. அது உங்களோட ஜாதகப்படியான பண வரவாக இருக்கும். சில பேருக்கு 1 ரூபா கிடைக்கலாம், சில பேருக்கு 1000 ரூபாய் கிடைக்கலாம், சில பேருக்கு 1 லட்சம் கூட கிடைக்கலாம். சரி, பண வரவுன்றது தான் நல்லா கிடைக்குதே அப்படின்னு வந்து அவசரப்பட்டு எதுலையும் முதலீடு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுறேன், எனக்கு தான் லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, அடிச்சாம்பாடுற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு வடிவேல் மாதிரி இறங்கிடாதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா செலவுகள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். எதிர்பாராத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு வரத்தாங்க செய்யும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனால் அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து சொல்லணும் அப்படின்னா குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சரியாக இருக்காது. குழந்தைங்க ஏதாவது சுட்டித்தனம் பண்ணுவாங்க, சொல்கிறத கேட்க மாட்டாங்க. குழந்தைங்க மூலமாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி. அது மூலமாக நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. உங்களோட அந்த வெறுப்பு, கோபம் அப்படின்றதெல்லாம் குழந்தைகள்கிட்ட காட்டிடாதீங்க. அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை அங்கேயே விட்டு வந்துடுங்க. வேலையில் இருக்க பிரச்சனையை வீட்டில் காட்டாதீங்க, குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை கொண்டு போய் வேலை செய்கிற இடத்துல காட்டிகிட்டு இருக்காதீங்க. எல்லாம் ஏற்படும் உங்களுக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா விஷயங்களையும் பரவாயில்ல தாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும் எல்லா விஷயங்கள்லையுமே. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பரவாயில்ல தான். கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனம் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். அது மூலமாக உடம்பு டயர்டாகும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல விதமாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், அதுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இந்த 2025ஆம் வருடத்தோட பலன்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு நீங்கள் ரிஷபம் ராசி, ரிஷபம் லக்னம் ரெண்டுமே ரிஷபமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்லா பலமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தாங்க சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. எல்லாருமே அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது எல்லா மனுஷனுக்கும் இருக்க தான் செய்யும். புரியுதுங்களா? நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்னா அதிகமாக சந்தோஷப்பட்டுற வேண்டாம், பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றதும் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க பொது பலன்களில். அதாவது இந்த ரிஷபமில் பிறந்திருக்கவங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்ல பலன்கள் அப்படின்றது இருந்தாலும் உங்களுக்கு நான் சில விஷயங்கள் அப்படின்றது நெகட்டிவாக தான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்றத நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் அமைதியாக யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். ஏன்னா நானும் எதையாவது சொல்லிட்டு போயிடலாம், பலன்கள் சொல்கிறேன் அப்படின்றனால எதையாவது சொல்லிட்டு போயிடலாம். எல்லாமே பொது பலன்கள்ங்க. நாளைக்கு சொல்லி நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் நடந்துடும், எப்படி இந்த சனி பெயர்ச்சியில் திருமணம் நடந்துடும் அப்படின்ற ஒரு ஆசையோடு இருக்கார். ஏன்னா எல்லா வீடியோஸும் பார்த்தார், எல்லாத்துலேயும் வந்து திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த சனி பெயர்ச்சியில் திருமணம் நடந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பெயர்ச்சி முடிஞ்சுமே அவருக்கு திருமணம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க. புரியுதுங்களா? அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் உங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் அப்படின்றதும் உங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதை நல்ல விதமாக எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. பிப்ரவரி மாதத்தில் சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு சொல்லலாம். இப்போ நீங்கள் உங்களோட ஜாதகம்ல எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களையும் சில பேருக்கு தாராளமாக அந்த பிப்ரவரி மாதத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்ற விஷயங்களில் நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இதுவே நீங்கள் ரிஷபமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாக உங்களுக்கு கிடச்சிரும். வேலை வாய்ப்பு விஷயங்கள் நல்ல விதமாகவே இருக்குங்க. சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். சேம் அதில் சனிப்பெயர்ச்சி பலன்களில் சொன்னால் தான் இதுலேயும் சொல்கிறேன். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு சேம் அதில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான்.
குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் குறையுமா அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அதிகப்படியான பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள்ன்றது இருக்க தான் செய்யும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நீங்கள் ரிஷப லக்னம் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது உங்களுக்கான மாதம்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களையுமே. குடும்பத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன அளவில் தான் இருக்கும், பெரிய அளவுலலாம் இருக்காது. நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேறு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உடல்நிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வீட்லேயுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அம்மாவாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ நீங்கள் கணவராக இருக்கீங்கன்னா உங்களோட மனைவியாக இருக்கட்டும், நீங்கள் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கணவருக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி இருக்க தான் செய்யும். அவங்க ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. இன்னும் அதிகமாக இந்த உடல் நலத்தை பொறுத்த வரையும் பிரச்சனைகள் ஏற்படாது. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லபடியாகவே இருக்குங்க. அதாவது பணவரவு அப்படின்றது கிடைக்கும் தான். கிடைக்கிற பணத்தை சேர்த்து வைக்கலாமா இல்லை செலவு பண்ணலாமா அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா செலவுகள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கும், அதுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, அது மூலமாக செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் கொஞ்சம் அந்த ஒரு ஏற்ற இறக்கம்ன்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். புதுசாக எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த தொழில் வகையில் பண்ணுறதுலலாம் கவனமாக இருந்துக்கிறது பெட்ரு. மாணவ மாணவிகள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது இந்த ஞாபக மறதி அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் ஏற்படாது. மற்றபடி சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாதம் தாங்க பிப்ரவரி மாதம்ன்றது. எல்லா விஷயங்கள்லையுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஒரு நல்ல மாதமாகவே கொண்டு போயிடும். நீங்கள் இந்த வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வெளிநாடுகள்ல இருந்தோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறதா இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள் உறவினர்கள்ட்ட இருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக தான் இருக்குது. இது பொது பலன்களில் மட்டும். உங்களோட ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். பிப்ரவரி மாதமும் சரி, சனிப்பெயர்ச்சி பலன்களும் சரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க.